மேடம் போகலாமா?
ஆ போகலாம்ப்பா.
போய் ஹெல்மெட் எடுத்துனா போ. ஹெல்மெட்லாம் உட்காந்துருக்க பாருங்க. போய் வண்டி ஆஃப் பண்ணுறது ஆஃபில் தான் போய் ஹெல்மெட் எடுத்துனா போ.
ஆகுங்கய்யா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஓ, நல்லா இருக்கீங்கய்யா.
இருங்க இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் சூர்யா பார்க்க வாங்க. ரொம்ப சந்தோஷம். உங்கள் பையனை உங்களை பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. போயிட்டு வரட்டுங்களா? ரொம்ப சந்தோஷம். நீங்கள் உட்காரு, நீங்கள் உட்காரு. ஓகே
சரிங்க போயிட்டு வரீங்க.
சரிங்களா? ஆ
வந்து நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷங்க.
ஓகே.
சரி.
செம்ம டிராஃபிக்கு. இன்னும் வீட்டுக்கு போகிறது எப்படி இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு ஆகும். ஓகே மாய், சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்தாச்சு.
Yeah,
வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
thank you.
எங்கே நம்ம ஆளை காணோம் பின்னாடி இருக்கானா?
தூங்கிட்டு இருக்கான்.
ட்ரீ யூரின் பேக் ஒழுங்காவை, யூரின் பேக் நீட்டாவே தூக்கிட்டு இருக்கு பாரு. என்ன பண்ணுற? சும்மா உட்காந்து படிக்கலையா?
ஆமா.
என்ன படிக்க போகிற?
அ ஆ அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ அ
ஓ யார் சொல்கிறது?
ச ஓ சதி ஓ ஓ
அவு
ஔ அ.
ஆ இந்த உள்ள வரான். வாக்கப்பட்டு வந்த வாசமலரே வண்ணம் குறையாத ரோசாவே. என்னத்த சொல்கிறது இவங்க? சாய்ராமா சாய்ராமா. பா பா ஒரே வாசனையாக இருக்கு. என்ன வாசனையாக இருக்கு?
கே
கேக்கா? யார் பண்ணுறது?
மேடமே
எங்க மீரமாயை காணோம். இருக்கா மீரம்?
கெட்ட
சரி படிக்க போறியா நீ இப்போ?
ஆமா.
காலையில் மீராமாய் கேக் ஊட்டினாங்களா அவங்க?
ஆமா.
எத்தனை ஊட்டினாங்க?
உண்டு.
இப்போ இதே பொழுதன்னைக்கு தான் வேலை உனக்கு, கேக் சாப்பிட்டு உட்காந்துருக்கிறது தான். சரி மீராமாய் பார்த்து விட்டேன். ஆ
ஆ.
மீராமாய் என்ன பண்ணுற? இது இன்னும் பண்ணி வச்சுருக்க இதை
கேக் வந்து WEDDING CAKE கேட்டிருக்காங்க ஒரு ஹாஃப் கேஜியில்.
இன்னைக்கா?
ஆமாம், அதெல்லாம் ஸ்பாஞ்ச் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ ம்
பிளாக் ஃபாரஸ்ட் கேக் கேட்டிருக்காங்க நம்மளுக்கு இன்னைக்கு.
இப்போ கேக் முதல் ட்ரே தானே இது?
ஆமாம்,
ஓகே ஓகே. இது சூரிய குத்திருப்பியே?
இதோ கொடுக்க போகிறேன்.
கொடு கொடு கொடு.
அக்கா கட்டம்.
அதான் பார்த்தேன். ப்ரௌனி சூரிய ப்ரௌனியா சாக்லேட்டா இது?
Chocolate cake.
நல்லா இருக்கா? பொழுதன்னைக்கு சூரிய கேக் சாப்பிட்டா உட்காந்துட்டு இருக்கான். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஓகே, நல்லா இருக்கா?
சூசியா
சாப்பிட்டியா? பொழுதானே சாப்பிட்டு. படி படி நீ படி. வேற மாதிரி உள்ளே போயிட்டாங்க.
காலைல காமிச்சேன் பாபு.
ஆ ஆ இன்னைக்கு வெட்டிங் கேக் எங்கே கேட்டிருக்காங்க?
நங்கமங்கலம்னு ஒரு ஏரியாவில் கேட்டிருக்காங்க.
கரெக்டாக சொல்லு, என்னோட சொல்லு.
நங்கமங்கலம். நங்கமங்கலம்.
நன்மங்கலம்.
ஓ, நன்மங்கலம்.
இங்கே நங்கநல்லூரையும் மங்களத்தை சேர்த்து நங்க மன்ன நங்கமங்கலம்ட்டாங்க.
ம்
நன்மங்கலத்தை கேட்டிருக்காங்க. வெட்டிங் கேக்கு, வெட்டிங் பர்த்டே கிடையாது.
ஆமாம், பர்த்டே இல்லை, வெட்டிங் ஆனிவர்சரிக்காக போல இருக்கு.
எத்தனை உள்ள கேக்கு
ஹாஃப் கேஜி கேட்டிருக்காங்க. பிளாக் ஃபாரஸ்ட் கேக் கேட்டிருக்காங்க.
இவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன், லேயர் லேயராக பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே. இன்றைக்கி நான் தான் டெலிவரி தரேன். நானும் மருமகளும் தான் இன்றைக்கி டெலிவரி தர போகிறோம், அப்படி தானே?
ஆமாம். அதுவும் இல்லாமல் பிஸ்கெட்ஸ் வேறு கேட்டிருந்தாங்க அவங்க. Two fifty gram mixed biscuit கூட கேட்டிருக்காங்க.
ஓ,
அதுவும் இல்லாமல் ப்ரௌனிஸ் ஆர்டர் இருக்குது. நம்ம காம்போ ஆர்டரு, அந்த காம்போ போட்டிருக்காங்க. நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி. ஸோ அதுவும் பண்ணணும்.
சாயங்காலம் எத்தனை மணிக்கு போகணும் நன்மங்கலத்துக்கு?
ஃபைவ் தேர்ட்டிக்கு அங்கே இருக்கிறோம்.
அப்புறம் சீக்கிரம் நீ கேக் பண்ணு, எல்லாத்தையும் முடிச்சிடு, அதை முடிச்சுட்டு போகலாம்.
ஆமாம் ஆமாம். ம்
ஓகேவா? இவங்க காலைல வந்துட்டாங்கன்னா சாயங்காலம் மதியானம் சாப்பிட்றது கூட கிடையாது. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுத்தமாக சா நேற்று காலைல சாப்பிட்டாங்க ஒரு பதினோரு மணிக்கு, அத்தோட நைட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டியா?
ஒம்போதரை மணிக்கு சாப்பிட்டேன்.
நடுவில் சாப்பிட்றதே கிடையாது.
லைக் டேஸ்டிங்காக கேக் சாப்பிட்றது வயிறு ஃபுல்லாக இருக்குது ஆக்சுவலி. அதனாலே லைக் ஸ்கிப் பண்ணிடுறது.
ஆக்சுவலாக இவங்க சுகரே எடுத்துக்க மாட்டாங்க. இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் இல்லையா, அதுக்கோசரம் இவங்க சுகர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நானும் சுகர் சா டேஸ்ட்டு கொஞ்சோண்டு.
லைக் நிறையலாம் எடுக்கிறது இல்லை, டேஸ்ட்டுக்காக. அது அதுவே உங்களுக்கு வந்து லைக் கொஞ்சம் எக்ஸஸ் ஆயிடுது மோஸ்ட்லி.
ஓ Okay okay. நல்ல குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கான். மத்தியானத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்கலாம் தான் வந்தேன்.
ஆமாம்,
அம்மா என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். கீரை வாங்கி வச்சுருக்கேன்.
எனக்கு எதுவும் வேணாம், அவ்வளோதான்.
கீரை கொஞ்சம் சாப்பாடு, கீரை சாப்பாடுனா சாப்பிடு.
ஆஹா, மா காலைல சாப்பிட்டேன், மத்தியானம் சாப்பிடுவேன்னா தெரில.
ம்
அவ்வளோதான், ஸ்கிப்பு தான்.
சரி. இப்போ இது இது இப்போ இது ரெண்டு மூணு லேயர் பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ஆமாம், லைக் வந்து ஃபில்லிங்ஸ்க்காக ப இது பண்ணிட்டேன்.
இனிமேல் தான் எல்லாம் பண்ணணுமா?
அண்ட் சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இதுதானே பார்க்கலாமா?
ஆமாம். ஆ, செரி சிரப், செரி வந்து க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
ம் சரி, நான் அந்த ஒரிஜினல் சரி.
ஆமாம், ஒரிஜினல் செரி. லைக் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ ஆ எடுத்துணும் எடுத்துணும் எடுத்துணும்.
அது
ஆ காய் சூரி, இதோ வரேன் சூரி. ஆ சரி சரி சரி.
இது வந்து கேண்டு செரின்னு சொல்லுவாங்க.
ஆ
ஸோ அதை நான் வாங்கியிருக்கேன். இந்த செரி தான் வந்து நான் க்ரஷ் பண்ணி இங்கே வச்சுருக்கேன்.
ம்
அண்ட் இதோட தண்ணியில் தான் ஊற வச்சுருக்காங்க.
ஓ, அது சரி. எதில் ஊற வச்சுருக்காங்க? ஓ ம்
ஸோ வந்து இது அதுக்கப்புறம் சுகர் சிரப் வந்து இதே தண்ணியை நான் ஊற்றிருக்கேன் நான் சுகர் சிரப். ஸோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு கேக்கு.
ஓஹோ, வாசனை, அந்த செடி வாசனை நல்லா வருது.
ஆமாம், இதுவும் அப்புறமா சாக்லேட் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ
விப்டு க்ரீம் அடிக்கணும்.
அங்கே டிசைன் எதனா சொன்னாங்களா? என்ன டிசைன்?
அவங்க டிசைன் எதுவுமே சொல்லல, நம்ம இஷ்டம்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு சிம்பிளாக ஒரு டிசைன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஐடியாவில் வச்சுருக்கேன்.
Okay okay ஓகே.
அப்போ இப்போல்லாம் மேக்ஸிமம் கேட்குறது சுகர் கொஞ்சம் கம்மியாக தான் கேட்குறாங்க இல்லை எல்லோரும்?
ஆமாம் ஆமாம், சுகர் கம்மியாக தான் கேட்குறாங்க. லைக் நம்ம ஃபுல்லாக கஸ்டமைஸ் பண்ணுறனால அவங்க இது வேணும் அது வேணும் சொன்னால் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறாங்க. எனக்கு எக்லெஸ் வேணும், இல்லை சுகர் கம்மியாக வேணும், எனக்கு சுகரே இல்லாமல் கூட பண்ணித்தாங்க கூட சில கே சில பேர் கேட்டிருக்காங்க.
ஓ ஓகே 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 ஓகே.
அந்த அந்த மாதிரியும் கேட்குறாங்க. பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம் நம்ம இப்போது.
ம் ஆக்சுவலாக நான் வந்து சுகராக சாப்பிட்றதில்ல, ஒரு நாலு மாதம் ஆகுது. இவங்க கேக் பண்ண அப்போ தான் கேக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது கூட கேக் பிஸ்கெட்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இப்போ கொஞ்சோண்டு சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கு இது இப்போ செரி என்ன டேஸ்ட்டில் இருக்கும் இது?
சரி, நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி உள்ளே வந்து சீடு இருக்கும்.
ஓ சில்லுன்னு இருக்கு ஆக்சுவலி.
ம் இல்லை இல்லை, நேச்சுரல் செரி வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
சாப்பிட்றது சுகரா இது? சாஃப்டாக இருக்குது. நான் கல்லுமா இருக்கும் நினச்சேன்.
ம் இல்லை இல்லை, சாஃப்டாக இருக்கும் இது.
ம் சீடு ஓகே.
கொட்டையே இருக்கும், சீடு இருக்குது. ஸோ ஒரிஜினல் செரி தான் இது. ஒரிஜினல் செரி தண்ணியில் ஊற வச்சுருக்காங்க.
ஒரிஜினல் செரியை நீ வந்து மேஷ் பண்ணியிருக்க அப்படியா?
ஆமாம், மேஷ் பண்ணி அதில் ஆட் பண்ணுறதுக்காக கேக் உள்ள.
ஆனால் செரி மாதிரி கெமிக்கலும் இருக்குது,
ஆ ஆ இருக்கு இருக்கு.
நம்ம ஒரிஜினலாக யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம், யூஸ் பண்ணுறோம். ஆமாம்,
அதாவது ஹோம்மேடுக்கும் கடைக்கு தான் வித்தியாசம்
ஹோம்மேட் வந்து இன்னைக்கு தான் கேட்டிருக்காங்க அவங்க. ஸோ இன்னைக்கு மார்னிங் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகுது இப்போ. இப்போ தான் பண்ணி நான் டெலிவரி கொடுக்குறேன். இதே நீங்கள் வந்து வெளியே லைக் பேக்கரியில் வாங்கினா அவங்க எப்போ செஞ்சு வச்சிருக்காங்க கூட தெரியல, தெரியாது நம்மளுக்கு.
தெரியாது. ஆ அதான்.
ரெண்டு நாள் முன்னாடி செஞ்சு வச்சிருக்காங்களா, இல்லைனா வந்து ஒரு வாரம் முன்னாடி செஞ்சு வச்சிருக்காங்களே தெரியாது நம்மளுக்கு. ஸோ ஹோம் பேக்னா இதான் ஒரு நம்மளுக்கு அட்வான்டேஜ். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எல்லாமே. நான் நேற்று கூட செஞ்சு வைக்கல. நான் இன் சரி இன்னைக்கு கேட்டாங்கன்னா இன்றைக்கே நான் செய்கிறேன் நான் ஆக்சுவலி.
ஆமாம், அது எடுத்துன்னு போனால் கொஞ்சம் பயந்து பயந்து எடுத்துன்னு போகணும் இல்லை?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்து பார்த்து உஷாராக கையில் அசையாமல்
ஏன்னா இப்போ வெயில் சீசன் வேறு, செம்மையாக வெயில் அடிக்குது. க்ரீம் உருகிடும் உங்களுக்கு. ஸோ பக்கத்தில் இருக்க மோஸ்ட்லி இப்போ போய் கொடுக்குறோம் நம்ம.
ஃப்ரிட்ஜில் வச்சுருவர செஞ்சு
ஆமாம், ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். டூ ஹவர்ஸ் செட் ஆகணும். அப்போ தான் கரெக்ட் போகிறது கரெக்டாக இருக்கும், போய் ரீச் ஆகிறது கரெக்டாக இருக்கும்.
எடுத்து போய் கொடுத்து நான் அவங்ககிட்டே சொல்லு, கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லிட்டு. ஆமாம் சரி, என்ன டிசைன் பண்ணுறேன்னு தெரியல.
ஆமாம், ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லணும் நம்ம.
என்ன டிசைன் பண்ணிட்டு என்கிட்ட காமி, ஓகேவா?
யா கண்டிப்பாக.
இனிமேல் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எவ்வளோ நேரம் ஆகுது பண்ணுறதுக்கு?
இன்னும் ஒரு ஒரு ஒன் ஹவரில் முடிஞ்சிடும் இது.
சரி முடிச்சுட்டு என்ன கூப்பிடு, நான் சூரியன் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம்.
யா ஷூர். ஆ
அதாவது இப்போது டீ கேக் நீ பண்ணுறல, அந்த டீ கேக்கை நீ பண்ணுற கேக்கு எத்தனை நாள் தாங்கும்?
ம் ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வரைக்கும் இருக்கும்.
கடையில் வாங்குறது எவ்வளோ நாள் தாங்கும்? ஒரு மாதம் வரைக்கும் கூட வரும்.
ஆ கண்டிப்பாக வரும். அவங்க வந்து லைக் கெமிக்கல்ஸ் போடுவாங்க, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடுவாங்க. நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடுறது இல்லை. அதனால வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வெ வைக்க வேணாம் டீ கேக். ஏன்னா வச்சிங்கன்னா ஹார்ட் ஆகிடும் உங்களுக்கு, டேஸ்ட்டும் மாறிடும் உங்களுக்கு. ஸோ மோஸ்ட்லி ஃபோர் டேஸ்க்குள்ளே காலி பண்ணிடலாம்.
வெளியே வச்சு ஃபோர் டேஸ் வெளியே கூட இருக்கலாம், ஒன்றும் இல்லை.
ஆ வெளியே இருக்கலாம், கண்டிப்பாக வெளில இருக்கலாம்.
ஃப்ரிட்ஜில் வச்சு ஹார்ட் ஆகிடும்.
ஆமாம், ப்ரிசர்வேட்டிவ்ஸ்.
அது ப்ரெஷர் என்ன சொன்னோம், ப்ரிசர்வேட்டிவ்னு ஒரு கெமிக்கல் கலந்தால் ஒரு மாதம் வரும்.
ஆமாம், கண்டிப்பாக வரும்.
நம்மக்கிட்ட அந்த வேலை இல்லை.
ஆமாம், இல்லை.
ஸோ மேக்ஸிமம் நம்மளது எங்கள் எங்களோட cake tea cake four days ரெண்டு மேக்ஸிமம் ஃபைவ் டேஸ் அதுக்குள்ளே சாப்பிட்ருங்க.
ப்ரௌனிஸ் வந்து செவன் டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். நீங்கள் செவன் டு எயிட் டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். அது ஏன் வச்சுக்கலாம்னு சொல்கிறோன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் சாக்லேட்டில் பண்ணுறது உங்களுக்கு.
ஓ ஓ
சாக்லேட் உங்களுக்கு கெட்டு போகாது உங்களுக்கு. மாவு வந்து லைக் வந்து இப்போ வந்து ஒரு சிக்ஸ் செவன்ட்டி பர்சன்டேஜ் சாக்லேட்னா அதில் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் அந்த மாவு சேர்த்து சேர்ப்போமே நம்ம அதில். ஸோ அது உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. பியூர் பட்டரு, சாக்லேட்டு, அதுக்கப்புறம் வந்து மாவு, கொக்கோ பவுடர் இதுதான் சேர்ப்போம். வேறு எந்த ப்ரெசிவேட்டிவ்ஸ் இல்லை. அதனால உங்களுக்கு செவன் டு எயிட் டேஸ் வரைக்கும் தாங்கும் உங்களுக்கு. கேக்கில் வந்து மாவு நிறையா இருக்கும், இது எக்ஸாக வந்து உங்களுக்கு நிறையா இருக்கும். அதனால வந்து அது நான் ஃபோர் டேஸ் மட்டும்தான் அது வந்து தாங்கும் சொல்கிறது.
ஓகே,
பிஸ்கெட்ஸ் வந்து டூ டு த்ரீ வீக்ஸ் வரைக்கும் நீங்கள் வச்சுருக்கலாம் கண்டிப்பாக.
அது ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகுது. ஆனால் ம்
ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, ஒரு பிஸ்கட் வந்து கிறிஸ்பி இல்லைன்னாங்க, அது பட்டர் போட்டுருன்னு சொன்னது, அதுன்னு சொல்லுங்கள்.
ஆ ஆமாம். ஆக்சுவலி எப்படி சொல்கிறேன்னு தெரில எனக்கு இது. நான் அதே பேட்ச் தான் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சென்ட் பண்ணேன். அவங்க வந்து எங்கள் வாய்ஸ் மெசேஜ் சென்ட் பண்ணாங்க, கிறிஸ்பியாக இருக்குன்னு சென்ட் பண்ணாங்க. அவங்க மட்டும் ஏன் அப்படி சொன்னாங்க எனக்கு தெரில ஆக்சுவலி.
ம்
நான் பயந்துட்டேன், ஐயோ என்னடா இது கிறிஸ்பியாக தானே இருந்துச்சு, நான் சாப்பிட்டு பார்த்தேனேன்னு சொல்லிட்டு நான் கன்ஃபியூஸ்லேயே உட்காந்துருந்தேன். அவங்க அவங்களுக்கு சென்ட் பண்ண அதே பேட்ச் இன்னும் ரெண்டு மூணு பேருக்கு சென்ட் பண்ணேன் நான்.
ஆ
அவங்க எனக்கு வாய்ஸ் மெசேஜ் சூப்பராக இருந்துச்சு, நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு, என் பேபி வந்து வந்து சா விரும்பி சாப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க அவங்க.
ஓகே ஓகே,
அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க ஆக்சுவலி எனக்கு தெரில எனக்கு.
தெரியல அது இதெல்லாம் ஏர் கூட போயிருக்கலாம் உங்களுக்கு.
மேபி என்ன என்ன ஆயிருக்குன்னு தெரில எனக்கு ஆக்சுவலி.
சரி ஓகே, மேக்ஸிமம் வந்து பாசிட்டிவாக தான் நம்மளை சொல்கிறாங்க எல்லாருமே.
ஆமாம். ஆனால் நெகட்டிவ் சொன்னாலும் எங்களுக்கு நல்லது. ஆக்சுவலி சொல்கிறது வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக சொல்கிறாங்க.
நல்லது தே
இல்லைம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து இப்போ ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான் இந்த இந்த ரிவ்யூ சொல்கிறேன். நெகட்டிவ் ரிவ்யூவாக எடுத்துக்காதீங்க, ஒரு அப்கிரேட் பண்ணுறதுக்காக எடுத்துக்கோங்க இதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம சந்தோஷம் தான். நம்ம சப்ஸ்கிரைப் இவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க ஆக்சுவலி அதுவும்.
அது பெரிய விஷயம்தான் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக அது ரொம்ப பெரிய விஷயம் தான்.
ஒரு அதான்
இதே வேற யார்த்தவங்கன்னா நம்ம ரொம்ப மெஸ் பண்ணுவாங்க, இல்லை கா ஏதாச்சும் பண்ணுங்க, எனக்கு வந்து காசு ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு ஹார்ஷாக பேசுவாங்க. பட் நம்ம சப்ஸ்கிரைபர் இல்லை.
ரிட்டர்ன் பண்ண சொல்லிட்டு வேணான்ட்டாங்க. நான் சொன்னல இவங்க ரிட்டர்ன் பண்ணுறேன்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்ட்டாங்க.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ரிட்டன். ஆமாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பிஸ்கெட் சென்ட் பண்ணும்போது எப்படி சென்ட் பண்ணணும் தெரில, லைக் எப்படி போய் ரீச் ஆகும் கூட தெரில. நம்ம வந்து வீட்லேயே இருக்கிறனால உடையாதுன்னு நினச்சிட்டு நம்ம சென்ட் பண்ணிட்டோம். பட் அது ரொம்ப வந்து டேமேஜ் ஆயிருக்கு.
தூக்கி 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 போட்டுருங்க கொரியரு.
ஆமாம், அதுவும் கொரியர் ரொம்ப தூக்கி தூக்கி போட்டாச்சு. இந்த வாட்டி நாங்கள் வந்து நல்லா பபிள் ரேப் பண்ணி ஒரு ஒரு பிஸ்கெட்டுக்கும் வந்து ஒரு கவர் போட்டுட்டு அது பபிள் ரேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொரியரில் ஃபெஜில் ஹேண்டில் வித் கேர் சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கரும் ஒட்டி நம்ம இப்போ சென்ட் பண்ணுறோம். இப்போ சேஃபாக போய் ரீச் ஆகுது எல்லாருக்கும்.
ஆமாம், மேக்ஸிமம் உடையாம அழகாக போகுது.
ஆமாம்.
அனுபவம் தான் எல்லாத்துக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாம் பண்ண முடியும். சரி, நான் ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறேன், வேலை பண்ணின்றேன். பண்ணிட்டு கூடாது, ஃபினிஷிங் எப்படின்னு பார்க்கலாம்.
ஆ யா ஷியோர், நான் கண்டிப்பாக காட்டுறேன்.
ஓகேவா? அத்தை இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. மூணு லேயர் எடுத்து வச்சுருக்காங்க. அரை கிலோ ஒரு கிலோ அரை.
அரை கிலோ அரை கிலோனா அரை கிலோ மேலே கண்டிப்பாக இருக்கும்.
சரி, எப்படி இருக்கணும்?
ஒரு முக்கால் கிலோ கண்டிப்பாக இருக்கும் நம்ம கேக்கு.
நீ ஜாஸ்தியாக செய்வேன், ஏன்னா எனக்கு கொஞ்சம் தருவேன், சூரி கொஞ்சம் தருவேன், இவங்களுக்கு கொஞ்சம் அனுப்புவேன்.
ஆமாம்.
சரி ஓகே, வீட்டில் பண்ணுறதால நம்ம அளவு இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணிக்குவோம்.
ஆ ஆமாம். நம்ம க அரை கிலோ கரெக்டாக இருக்கும்.
கடை அரை கிலோ அரை கிலோ தான் இருக்கும்.
நம்ம வந்து தாராளமாக பண்ணுவோம்.
சரி ஓகே. அதே மாதிரி உங்கள் வீட்டில் பர்த்டே அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டென் கிலோமீட்டர் ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் வச்சுங்க இல்லையா?
ம்
சொல்லுங்கள், நானும் மருமகள் தான் எடுத்துன்னு தருவோம்.
யா அதே மாதிரி லைக் வந்து பர்த்டே ஆர் ஏதாச்சும் ஈவெண்ட்டு நீங்கள் வந்து ரிட்டன் கிஃப்ட் தரணும்னா நீங்கள் வந்து லைக் ப்ரௌனிஸும் ஆர்டர் பண்ணலாம்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துன்னு தருவோம். ஓகேங்களா?
இல்லை குக்கீஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணி ரிட்டன் கிஃப்டாகவும் தரலாம். ஸோ பல்க் ஆர்டர்ஸும் நம்ம எடுத்துக்கிறோம் நம்ம இப்போ.
ஆ முக்கியமாக குழந்தைங்களுக்கு, ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு தைரியமாக எங்களோட குக்கீஸ், பிஸ்கட், கேக்ஸ் தாராளமாக தரலாம்.
கண்டிப்பாக தரலாம். ஆமாம், நல்லா ஃப்ரெஷ் கேக்கு, எல் ப்ரிசர்வேட்டிவ்ஸே இல்லை.
ஏன்னா ப்ரெஸ்ஸு அது என்ன இல்லை, ப்ரெசிவேட் ப்ரெசிவேட்டிவ்ஸ் மட்டும் இல்லை, அதனால் தைரியமாக மேவரிக்கா.
நான் என் பேபிக்கு தரேன் தைரியமாக. அதனால தான் நான் சொல்கிறேன் தைரியமாக உங்களுக்கு, வேறு எதுவும் இல்லை.
Okay okay. Maida maximum maida avoid பண்ணிட்டாங்க இவங்க. ஃபுல்லாக வந்து கோதுமையில் தான் பண்ணுறாங்க.
ஆ, சால்ட் பிஸ்கெட் நான் மைதா பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி எல்லாமே கோதுமை பண்ணுறோம், ஏன் இது மட்டும் மைதா பண்ணுறோம், அதுவும் கோதுமை பண்ணுறேன் இப்போ நான்.
ஸோ இப்போது கோதுமை பண்ணுறதா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, பசங்களும் பிடிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சுகர் கிடையாது, கவலையே படாதீங்க.
ஆ, நாட்டு சக்கரை தான்.
சுகர் கம்மியாக, நாட்டு சக்கரை தான். ஓகே, thank you. நீ பண்ணு பண்ணு, உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு.
ஏ
நான் சூரியன் விளையாட்டுறேன்.
ஆ சொல்லுங்கப்பா.
கேக் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்ட போல இருக்கு.
ஆமாம், ஒரு ஆ வெளில எடுக்கிறேன்.
வீடியோ எடுக்கிறியா? மொல்ல மாடு. ஓ சூப்பராக பண்ணிட்டுருக்கேன். நல்லா இருக்கு, நல்லா செம்மையாக இருக்குது. இப்போ ரெடி ஆகிடுச்சு. எத்தனை கிலோ கேட்டாங்க அவங்க?
ஹாஃப் கேஜி கேட்டாங்க.
வெயிட் போட்டு பார்க்கலாம்.
ஆ, ஜீரோவில் இருக்குது.
ஆ வெயிட் ஆஃப் கேஜி கேட்டிருக்காங்க. என்ன கால் கிலோ கிட்ட எக்ஸ்ட்ரா பண்ணிருக்கேன்,
ஆமாம், அது பரவாயில்ல,
பட் அதே ரேட்டு தானே?
அதே ரேட்டு தான்.
ஓகே சரி. இப்போ நானும் மீராவும் கிளம்பிட்டோம். எத்தனை மணிக்கு டெலிவரி கொடுக்க போகிறோம்.
ஆமாம்.
இது பேக்கிங் அட்டல் நம்ம வச்சுருக்கோம்ல, ரெடியாக இருக்குது.
ஆ, வச்சுருக்கோம் நம்ம.
அரை கிலோ
ஆமாம், ரெடியாக இருக்குது. இதை வந்து ஃபோல்ட் பண்ணி அதை வச்சு போக கொடுக்க வேண்டியது.
சரி வச்சு போகலாம். இப்போ ஓகே, கேட்டது என்னமோ அரை கிலோ, எங்கள் கொடுக்குறதுல முக்கால் கிலோக்கு கொஞ்சம் கம்மியாக அமைச்சிருக்காங்க.
டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் கம்மியாக இருக்குது.
உங்களுக்கு அது மாதிரி தான் வரும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
சரி ஓகே ஓகே. இது இது இப்போ பண்ணதா?
ஆமாம், இப்போ பண்ணது லைக் ஆர்டர் வந்திருக்கு நமக்கு, காம்போ ஆஃபர்லாம் வந்திருக்கு. ஸோ அதில் வந்து இது பண்ணிட்டுருக்கோம்.
ஓ சரி சரி ஓகே. ஏ என்ன பண்ணுற என்ன பண்ணுற சூரிய? தட்டு தட்டு கழுவுறியா? சரி சரி ஓகே ஓகே. அவன் வேலை பா. கன்னடியில் பாரு, கன்னடியில் என்ன பாரு, கன்னடியில் பாரு. கன்னடியில் ஆகி சொல்கிறேன். Right, okay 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 okay. கழு கழு. நான் போய் கேக் கொடுத்து வந்துட்டேன். சரி மேடம் போகலாமா?
ஆ, போகலாம்ப்பா.
போய் ஹெல்மெட் எடுத்துனா போ. ஹெல்மெட்லாம் உட்காந்துருக்க பாருங்க. போய் வண்டி ஆஃப் பண்ணுறது, ஆஃபில் தான் போய் ஹெல்மெட் எடுத்துனா போ.
ம்.
ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஜுலோன்னு இருக்கு இந்த இடமே. கூட என் பேரன் வேறு வந்துட்டான். ஹெல்மெட் எடுக்க போனாங்க, வந்துட்டான் பாருங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டு தான் பயமாக இருக்க இடம் பார்த்தாலும். ஃபோன் பண்ணு. இந்த வீடா இந்த வீடா தெரியல, பார்க்கலாம்.
எடுக்கிறாங்களா?
டஸ் not எக்ஸிஸ்ட்னு இருக்கு.
ஐயோ ஐயோ,
போச்சா?
அவ்வளோதான். மறுபடியும் அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாது.
இல்லை இல்லை, அவங்க அவங்க இது ரிலேஷன் நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணுறேன்.
இடமே எப்படி இருக்கு பாருங்க.
ஹலோ ஹலோ சார், நான் சுரேஷ் பாபுவோட மருமகள் பேசுகிறேன் சார். அந்த லொக்கேஷனில் இருக்கேன். நீங்கள் சென்ட் பண்ண நம்பர் வந்து டஸ் not எக்ஸிஸ்ட்னு வருது. வீடு கீழே தான்.
ஓகே, கரெக்டாக இந்த அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த அம்மா நம்மளை பார்த்தோன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏ என் தம்பி ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்க.
ஆமாம், அவனை
என் தம்பி ஒரு ஹாய் பண்ணுங்க. சூரி, உன்னை பார்க்கணுன்னாங்க. ஆ
தம்பி ஹாய், என்னையா நீ நல்லா இருக்கணும்யா, உங்கள் அண்ணன் உன்னை ரொம்ப கவனிக்கிறாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன அதனால் உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப நினச்சேயா, உங்கள் வீட்டுக்கு வரணும்னு நினச்சேன்.
ம் ரொம்ப ஓகே, ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க, நான் அட்ரஸ் தரேன் சார்.
என்ன
அம்மா கூட்டின்னு வாங்க கண்டிப்பாக.
ஆ சரி சரி.
என்ன அப்படி
ஆ கட்டாயம்.
மீராம்மா குடி.
நினச்சேன்.
ம் இப்போ இவங்க கேக் பண்ணியிருக்காங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள் சார், எப்படின்னு சொல்லுங்கள்.
ஆ
ஓகேவா?
ஆ கட்டாயம் கட்டாயம்.
புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிற மருமக தான் இவங்க.
சரி. ஆ
ஓகே, இவங்க பார்த்துருப்பாங்க எல்லாரையும்.
நான் எல்லாரையும் பார்த்துருக்கேன். எங்கள் பொண்ணு காமிப்பா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அந்த மாடு பசு மாடு வர்றதுலேருந்து நான் பார்க்காம விட்டு நீங்கள் எனக்கு அனுப்பவே இல்லை.
அப்படிங்களா?
ஆமாம், உங்கள் டிவி வரல, அதுக்கப்புறம் பார்க்கல நான் உங்கள்
சரி, இப்போ பாருங்க, நான் அனுப்புவோம், உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன்னா. ஓகே, இதாங்க எங்களுடைய விக்ட்ரி.
ஆ சரி, அவனுக்கு கொஞ்சம் பால் தர சொல்லவா?
இப்போ கொரியர் பாய்லாம் வீட்டுக்கு போனாங்கன்னா வாங்கி போயிட்டு வைப்பான்ருவாங்க.
ஆ ஆ
சூடா இருக்கா உங்களுக்கு விருப்பம்?
நம்மளை கூப்பிட்டு இல்லை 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 நம்மளை கூப்பிட்டு பால்லாம் தராங்க.
கூட போல கத்தி விடுவா.
ரொம்ப ரொம்ப Thanks. சாப்பிட்றேண்ணா.
ம் அத்தை சங்கி கோன சங்கி தேசா போரா.
மேவரிக் சார் வணக்கம் சார். மேவரிக் வணக்கம்.
வணக்கம் சொல்லு. பாட்டி பார்க்கணுங்க.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருக்குங்கய்யா.
ஓ
திரும்ப
இருங்க இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் சூர்யா பார்க்க வாங்க.
நல்லா இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷம். உங்கள் பையனை உங்களை பார்க்கலாம்.
சூர்யா பார்க்குறேன்.
ரொம்ப கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. போயிட்டு வரட்டுங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி சரி.
நீங்கள் உட்காரு, நீங்கள் உட்காரு. ஓகே
சரி சரி, போயிட்டு வரீங்க.
சரிங்களா? ஆ
வந்து நீங்கள் கொடுத்தது ரொம்ப சந்தோஷங்க.
ஓகே.
சரி சரி.
செம்ம டிராஃபிக்கு. இன்னும் வீட்டுக்கு போகிறது எப்படி இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு ஆகும். ஓகே மாய், சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்தாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
யா,
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
thank you.
எங்கே நம்ம ஆளை காணோம் பின்னாடி இருக்கானா?
இருக்கான்.